இது அராஜக அரசியலு. ஸ்ரீவாணி வரா.
அப்படியே விடுமா. அப்படியே.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்க Kamal Lalitha தான். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ தாங்க.
சேலஞ்சு வீடியோ.
அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு யாராருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யாராருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அதுக்கு முன்னாடி வந்து இப்போ இந்த சேலஞ்ச் வீடியோ பார்க்கறனால வந்து யார் யார் சாப்பிட்லையோ அவங்கள சாப்பிட்டு வந்து பாருங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பரோட்டா தாங்க. இன்னைக்கு வந்து பரோட்டால வந்து சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை குருமா, அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா. குருமா ஷேர் பண்ணிக்குவோம், பட் பரோட்டா வந்து ஷேர் பண்ண மாட்டோம்.
ஆமாம்.
வாழைப்பழம் இருக்கு, வெத்தலை பீடா. இங்க ஆமா, வெத்தலை பீடா.
ஏய், வெத்தலை பீடா. Okay, super.
லாஸ்ட்ல ஜீரணம் ஆகிறதுக்கு அது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஆரம்பிக்கலாம் வாங்க.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பரோட்டா.
என்ன லலிதா?
1
1 2
இரு இரு. 2
3 4 5.
3 4 5.
உங்க எதிர்க்கே எடுக்கிறோம், உங்க எதிர்க்கே பிக்கிறோம், உங்க எதிர்க்கே சாப்பிட்றோம்.
ம், ஆமாவா. ஸ்ரீவாணி, நீ கூடவா? ஓகே ஓகே.
ஒண்ணு ஒண்ணு
என்ன எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்கிற லலிதா?
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒண்ணு ஒண்ணு காமிச்சிட்டு காமிச்சிட்டு தானே போடணும்.
இருமா
சேலஞ்சு இல்ல.
இருமா.
இருடி, ஸ்டார்டே பண்ணல அதுக்குள்ள.
அதுக்குள்ளே வார இஷ்டம் எப்படி? கொஞ்ச நேரம் இரு. ஏய், இரு இரு.
அம்மா, இது அராஜக அரசியலு.
பாக்குறேன்.
ஸ்ரீவாணி வரா. அம்மா, இப்போ ஒரு பரோட்டா போனா போது விட்டுரு, நீ நடுவில் புடிச்சிக்கோ. ஃபர்ஸ்ட்லேயே ஃபைட்டா? லலிதா, பிடிக்காதுன்னு சொல்லியே இப்படி சாப்பிட்றியே, பிடிச்சிருந்தா எப்படி சாப்பிடுவ?
அதுக்குள்ள ஒன்று துண்டாளடா.
ஓ, அங்க பாருமா, சால்னா எப்படி ஊத்தின்னு சாப்பிட்றா, நீ சாப்பிடுமா. என்னப்பா அம்மா, சாப்பிடு சாப்பிடு. பா, நீ கலந்துக்கலையா?
இந்த மொத்தம் இது பாரு, ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுடணும், ஊற்றிக்கணும். இது பாரு லலிதா கொண்டு பாரு, அது மாதிரி பண்ணணும். அது பாரு, அது மாதிரி.
அம்மா என்னம்மா, அங்க பாருமா, ரெண்டாவதுமா.
ரெண்டாவது லலிதா
ரெண்டாவது
மோ, சால்னா ஊத்துமா, சால்னா ஊத்துமா, மேலே ஊத்துமா, அப்படியே கொயா கொயான்னு ஊத்துமா, அப்படியே சால்னாவை.
என்னம்மா அது? குழ ஊறினா தான் நல்லா இருக்கும், குழ குழ குழான்னு.
சீக்கிரம் பையா, நீ ஜெயிக்கிற இன்னைக்கு.
எங்க ஒரு வாய்க்கு.
மா நீ ஜெய்மா இன்னைக்கு. அதை பாருமா, அவ எப்படி பேசுனுங்கிறா
ஐயோ ஐயோ,
இரு,
பாருமா.
இரு, நான் பேசிடுறேன், இன்னும் எடுத்து வைக்கலம்மா.
கொஞ்ச நேரம் இரு.
கொஞ்ச நேரம் இருந்தா என்னது இது சேலஞ்சு?
அப்புறம் நான் மறுபடியும் ஆரம்பிப்பேன்.
இந்த இவன் சொல்ற சூரி சொல்ற அது மாதிரி கணக்கா போச்சு இது.
ஐயா.
நீ ஒண்ணுலையா இருந்தா?
நீ ஒன்னுலே இருக்கிறியாம்மா?
ஆ
இருமா, ஏறு. ஏய் சாப்பிடுவான் சாப்பிடுவான் சாப்பிடுமா சாப்பிடுவான். வாரி வாரி அடிமா.
ஆயா கொடு வாழைப்பழம்.
அப்படிதான் நீ சாப்பிட்ற மாதிரி இருந்தா அது வேலை ஆகாது இது.
சாப்பிடு சாப்பிடுமா சாப்பிடுமா.
லலிதா நீ தான் ஜெயிச்சிரு போல தெரியுது.
ம்
ஓ இல்லை, கம்னு இருப்பா, அம்மா தான் ஜெயிக்கும்.
ஆ ஆ லலிதா தானே ஜெயிக்கும்.
நீ வேணா பாரு, நீ வேணா பாரு, லாஸ்ட்ல அம்மா தான் ஜெயிக்க போகிறது.
லலிதா தான் ஜெயிக்கும்.
இல்லை.
ஆ அது ரெண்டு முடிஞ்சு போச்சு, இது ரெண்டு இப்போ தான் பிச்சு போடுது. ம் மூணாவது.
மூணு
அது எடுமா.
ஸ்ரீவாணிக்கு ஒன்று கூட கொடுக்கலையா?
கொடுக்கலாம்.
என்னடா கொடுக்கலையா உனக்கு?
ஸ்ரீவாணி உனக்கு வானா வானாவா?
உனக்கு வேணாவா? ஆட என்னது அது? அப்படியே போடுமா வாயில.
ஏய் அம்மா அப்படிதாம்மா அடிக்கணும், உள்ள தள்ளுமா, அப்படித்தாம்மா உள்ள தள்ளுமா. இப்போ எப்படி சாப்பிட்ட பாருமா.
ஸ்ரீவாணி சைலண்டா உட்காந்துக்குதே. ஐயோ
ஐயோ ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
ஹாய். நீ கலந்துக்கலையா? நீ கலந்துக்கலையா? என்ன ஆச்சு பின்னாடியா?
லலிதா சீக்கிரமா சீக்கிரமா.
ம்
மூணு அஞ்சாவது நாலாவது இது. ஆ இது நீ ஆக மாட்ட.
ம்
ஆ சேலஞ்சா? ஐயோ ஐயோ சேலஞ்சா சேலஞ்சா.
எப்படி சொல்லுமா, எப்படி சொல்லுமா? ஓப்பா,
என்ன லலிதா ஏப்பெல்லாம் விட்டுனுங்கிற?
3 சாப்பிட்டுட்டேன்பா, நானும் அது எடுக்கிறேன்.
ஆ
ஐயோ ஐயோ, நீங்க கையை பிடிச்சினே தான் இருக்கணும், நான் சாப்பிட்டே தான் இருக்கணும்.
நீ ஊத்துமா நீ மா, நீ தாம்மா ஜெயிப்ப. ஊத்துமா நீ ஊத்துமா, நல்லா கொல கொலன்னு ஆக்குமா,
மா நீ என்னம்மா சாப்பிடுமா சாப்பிடுமா, அவ பாருமா சாப்பிட்டுன்னு இருக்கா பாருமா.
கொல கொலன்னு ஆக்கு. நல்லா பேழி, நல்லா பேழி,
என்னம்மா? குடுமா, நான் தான்
ஐயோ
நல்லா பேழி.
ஜெயிக்கிறேன்.
நீ பிடிச்சா மட்டும் மா அது ஒன்று அப்படியே விடுமா உள்ள, அப்படியே விடுமா.
மா நீ எங்கம்மா பிடிக்கிற?
ஆ அப்படியே அப்படியே இல்லைம்மா, ஒரு பாட்டு ரெண்டு வாய்.
ஏண்டி இரு, அவங்க கஷ்டப்பட்டு கை பிடிக்கிறாங்களே, அதுக்காகவாது கொஞ்சம் கை விட்டு தரலாம்ல.
அது எப்படி ஆச்சு சேலஞ்சுன்னு வந்துட்டு பிறகு?
ஐயோ அப்பா. நீ சிரி, நீ சிரி சிவானி.
கை தட்டு கை தட்டு கை தட்டு.
ஆ
அவ்வளோதான்
சாப்பிட முடியலங்க அம்மாவால். லலிதா வந்து 3 சாப்பிட்டு 4வது சாப்பிட்டா.
அம்மா, அது ஒன்று ஒன்று அப்படியே அடிமா, அப்படியே போடுமா. நீ தாம்மா ஜெயிச்சிட்ட.
அம்மா வந்து வழக்கம் போல் அம்மாவால் சாப்பிட முடியவில்லை.
இல்லை.
லலிதா தான் ஜெயிச்சிட்டா. என்ன லலி?
Draw draw.
நான் தான்ப்பா ஜெயிச்சேன்.
டிராலம்மா, டிரா முடிச்சிடுமா, டிரா மா.
என்னது ட்ரா?
டிரானா ரெண்டு பேரும் ஜெயிச்சு ஜெயிக்காத மாதிரியும்.
அப்படி அது எப்படி அது?
லலிதா தான் ஜெயிச்சா.
லலிதா தான் 3 சாப்பிட்டுட்டு 4வது சாப்பிட்டா.
நானும் சாப்பிட்டுட்டேன்.
நான் சாப்பிட்டேன், நீ ரெண்டு தான் சாப்பிட்டேன்.
அம்மா 2 தான் சாப்பிட்ருக்காங்க.
அப்புறம் லலிதா தானா?
ஆமாம், லலிதா தான் வின்னு.
ஆஹா, லலிதா தான்.
யாருப்பா ஜெயிச்சது? என்ன அம்மா யார் தோத்துச்சு?
அம்மாவால் சாப்பிட முடியல, ஜல்ல லலிதா சாப்பிட்டா தான்.
என்னது?
இது ஒரு பரோட்டா பிழிஞ்சு ரெண்டு வாய் சாப்பிட்றா லலிதா.
ஆ ஆ
இந்த அம்மா வந்து 10 வாய் சாப்பிட்றாங்க. அப்புறம் யார் ஜெயிப்பாங்க?
நீங்களே பார்த்துருங்க. அப்பா உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்கிறாரு. என்னவா மூக்கில் தண்ணி வந்துச்சா?
வந்துச்சு நான் கல்லு மூக்குல முடியல நைனா.
சரி
சரி, பரோட்டா மேக்சிமம் சாப்பிட முடியாது.
ஸ்ரீவாணி, நீ சாப்பிட்றியா? நீ சாப்பிட மாட்டே?
இவங்களுக்கு கூட, அத்தைங்களுக்கு கூட வாழைப்பழம் கொடு.
சரிம்மா.
வாழைப்பழம் கொடுத்த இவங்களுக்கு கொடு, கேமரா கொடு. வாழைப்பழம் சாப்பிட்றீங்களான்னு கேளு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒன்றுமே இருந்துச்சு. அம்மா உந்து எத்தினிமா?
3 இருக்குமா?
எத்து காட்டுங்க.
இதோண்ணா 1 2 3.
3 வச்சுட்டாங்க. சரி, பீடா இருக்கு, பீடா சாப்பிடலாம் வாங்க.
என் பொண்ணு தானே ஜெயிச்சுட்டா, ஜெயிக்கிட்டோம், அதை பத்தி கவலையே இல்லை.
சாப்பிடலாமா?
ஒரு பாராட்டு தான் ஜெயிச்சான்னு. எங்கன்னா போனா கூட அவ ஜெயிச்சுட்டு வருவாள்ல, அதனாலதான் நான் அவ கூட உக்காடுறேன்.
ஆமாம் ஆமாம்
என்னால முடியலன்னா முடியுதோ முடியலையோ பார்க்கலாம் தான் நான் உக்காடுறது. இருந்தாலும் என் பொண்ணு ஜெயிச்சிடுறா பாரு. நான் 10 பேர் போட்டி வச்சா கூட என் பொண்ணு ஜெயிச்சுட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம். ஸ்ரீவாணி என்ன லலிதா பீடால அப்படியெல்லாம் இருக்கு, என்னது அது?
அதனாலதான் நான் உட்காந்து ஜெயிக்கிறேன்.
பீடா இப்படிதான்ப்பா இருக்கும்.
நான் சாப்பிடவே சாப்பிடல பாப்பா, பீடை போட்டுக்கிட்டா.
போட்டுக்குங்க, அதுல என்ன இருக்கு? சாப்பிடலன்னா நான் பீடா சாப்பிடுங்க.
லலிதா
லலிதா பாருங்க.
என்ன நானா
நீ போய் சாப்பிடு போ. நானா நீ போய் சாப்பிடு போ.
இரு இரு, நான் போட்டுக்கிட்டே தான்.
இங்கே பாருங்க, பீடா போட்டுன்னு இருக்காங்க. இது வந்து என்ன பீடா லலிதா? இது ஸ்வீட் பீடாவா?
ஸ்வீட் பீடா.
ஸ்வீட் பீடா. ஸ்ரீவாணி வாழைப்பழம் சாப்பிட்டுன்னு இருக்கா.
நான் வந்து வெத்தலையே சாப்பிட மாட்டேன். ஆனா எங்க லலிதா வந்து இந்த ஸ்வீட் பீடா வாங்கிட்டு வந்து கொடுத்து இது மாதிரி தான் சாப்பிடணுமான்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தா நான் சாப்பிடுவேன்.
இங்கே பாருங்க, ஸ்வீட் பீடாங்க. 2 பேர் சாப்பிட்டுன்னு இருக்காங்க, மாமியாரும் மருமகளும். ஸ்ரீவாணி இங்கே பாரு. ஸ்ரீவாணி தெரியல. ஸ்ரீவாணி உக்கா. ஸ்ரீவாணி என்னம்மா நல்லா இருக்கா பீடா?
சூப்பரா இருக்குது.
10 ரூபாப்பா இது ஒரு பாக்ஸு.
ஒரு பாக்ஸு 10 ரூபாங்க.
இது மாதிரிலாம் நான் சாப்பிட்டதே இல்லை நைனா. இவ்வளோ வயசாகுது, 53 வயசாகுது எனக்கு. இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை. இப்பதான் நான் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கா லலிதா? நாக்காட்ட சிவந்துரு.
நான் செவப்பாலாம் ஆகாது,
வேற என்ன? அது நல்லா இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
ஜீரண சக்தி ஆகிறதுக்கு.
ஜீரண சக்திக்காக அது சாப்பிட்றது.
மோஸ்ட்லி இது சென்னையில தான் நிறைய கிடைக்கும்.
ஓ ஓகே ஓகே.
நாங்கள் சும்மாவே நல்லா வாங்கி சாப்பிடுவோம். 10 ரூபாய் இது. நிறைய வாங்கி சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்கு பாப்பா.
ம்.
ஜெயிச்சதுக்கு
கங்க்ராட்ஸ்.
Thank you.
அவ சிரிக்கிறாளா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்ச் வீடியோ நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சுது. இந்த சேலஞ்ச் வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு லைக் போட்டுருங்க. நடுவில் நம்ம லட்டு ஸ்ரீவாணியும் விளையாடிட்டு இருக்காங்க, அதுக்கும் ஒரு லைக் போட்டுருங்க.
துப்பிடு.
துப்பு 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 துப்பு.
துப்புக்கே துப்பு. அங்கே பாருங்க, துப்புனா துப்பிடுவாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
வேற என்ன சேலஞ்சு வீடியோ பண்ணணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.